அட யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
ஆமா ஆமா, யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
அட யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
ஆமா ஆமா, யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
சங்கட மடத்துக்கு அக்னி கோத்திரம், சைவ மடத்துக்கு பிள்ளைவாள் மாத்திரம், பேரூருக்கு வெள்ளாள கவுண்டரு, கோவிலூருக்கு நாட்டுக்கோட்டை செட்டி, சாமி தோப்புக்கு நாடார் அழினியா. அட யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
அட யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
ஆமா ஆமா, யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
பார்ப்பனருக்கு பாரதியாரு, வாணியருக்கு மகாத்மா காந்தி, வேளாருக்கு வ உ சிதம்பரம், கவுண்டருக்கு பொன்னர் சங்கரு, தேவருக்கு பசும்பொன் முத்து, சேர்வைக்கு மருதிருவர், கல்லலூருக்கு பாப்பம்பட்டி மூக்கையா, முதலியாருக்கு திருப்பூர் குமரன், கோனாருக்கு அழகு முத்து, நோ நாடாருக்கு காமராசரு. அட யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
ஆமா ஆமா, யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
அட யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
ஆமா ஆமா, யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
எஸ்சி தவிர எவரும் சம்மதம். மணமக்களை தேடி இந்து வெளி விளம்பரம். கலப்பு திருமணமா கழுத்துக்கு மேல தலை இருக்காது. மாநாட்டொன்றில் மிரட்டல் பேச்சு. அந்த தொகுதியில் இந்த ஆளு நிறுத்து, இவங்க ஆளுக்கு அங்க அதிகம். தேர்தல் காலத்தில் வேட்பாளர் தெளிவு. அட யாருங்க இப்ப சாதி கேட்கறா?
ஆமா ஆமா, யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
அட யாருங்க இப்ப சாதி கேட்கறா?
ஆமா ஆமா, யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
கருவறைகளுக்கு பூசை பண்ண பூணூல் வார்ப்பான், தெருக்கூட்டா சாக்கடையெல்லாம் பியெல்லாம் அருந்ததி குடும்பம். அட யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
ஆமா ஆமா, யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
அட யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
ஆமா ஆமா, யாருங்க இப்ப சாதி பாக்குறா?
பொறுத்து பொறுத்து பார்த்தா குப்பாயி வெடிச்சான். காதல், கல்யாணம், கலவி, கல்வி, பூசை, பதவி, துறவு, உறவு, நட்பு, வேலை, பகை, கட்சி, சுடுகாடு, இடுகாடு, கருமாதி, எல்லாத்துலயும் சாதி பார்க்கற நீங்க தாண்டா களவாணி பயலுகளா. நன்றி, வணக்கம்.